நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே தனுசு ராசி என்பர்களே டிசம்பர் மாதம் அது அற்புதமான யோகம் அது அற்புதமான யோகம் ராசிக்கு எட்டாவது வீட்டில் பன்னெண்டாம் அதிபதி மறைவு பொதுவாக அஞ்சு குடையவன் அசுபராக மாறி அவன் எட்டில் மறைவது ஒரு மிகப்பெரிய யோகம் அந்த மறைந்த செவ்வாய் பகவானுக்கு அசுப கிரகங்களுடைய தொடர்பு அதுவும் ராகு போன்ற தீய கிரகங்களின் தொடர்பு கிடைப்பது இது ரெண்டு விதமாக ஆக்டிவேட் ஆகும் இப்போ தனுசு ராசியை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்ம இது முன்னாடியே சொல்லியிருக்கோம் விபரீத ராஜ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பேசியிருக்கோம் ஓப்பனிங்கில் பேசியிருக்கோம் அப்போ இந்த செவ்வாய் எங்கே இருக்கார் எட்டில் மறைந்திருக்கிறார் குருநா ராசிநாதன் குரு பகவான் அவர் ஆறில் மறைவு இப்போ தனுசு ராசிக்கு கண்ணை கட்டி இருட்டில் விட்ட கதை தான் என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு தெரில அவங்க முன்னாடி செய்ய வேண்டிய ஒர்க்கு முடிக்க வேண்டிய ஜாப் அல்லது அந்த அந்த கமிட்மெண்ட்டு அல்லது அவங்களுக்கு முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் ஒரு நாலு முன்னாடி இருக்கும் நாலு ப்ராஜெக்ட் முன்னாடி இருக்கும் அடுத்தடுத்து இதை செஞ்சிடணும் இது முடிக்கணும் வியாழக்கிழமை கூட அதை பண்ணிடணும் கூட இதை முடிச்சிடணும் நாலு ப்ராஜெக்ட் இருக்கும் கையில் ஆனால் அந்த தனுசு ராசி என்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ப்ராஜெக்டை முன்னாடி வச்சுட்டு கட்டிட்டா எப்படி இருக்கும் கண்ணங்கட்டால் இருட்டாக இருக்கும் எதை செய்வது என்று தெரியாத வகையில் எதை பண்றது எப்படி பண்றது சிக்கலில் போய் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும் யாருமே இல்லாத ஊரில் ஒரு கிணத்துல ஒருத்தன் ஊந்துட்டான்னா அவனை எப்படி எடுப்பாங்க யாராவது ஒருத்தனை வந்து பார்த்து குரல் கொடுத்து அப்புறம் அவன் போய் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து எடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடுது அது ஒரு இவனுடைய நாள் வீணாக போயிடுமே வாழ்க்கை வீணாக போயிடுமே இல்லையா அது வரல அங்கே உட்காந்து தனியாக உட்காந்து ராத்திரி பகலில் தனியாக உட்காந்துருக்கணுமே அதை போல தனுசு ராசி அன்பர்களே நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் எக்கச்சக்கமாக பெண்டிங் இருக்கு எல்லாத்தையும் முடிக்கணுன்ற ஆவல் உங்கள் மனசில் இருக்குது இது நம்ம கம்மி கம்ப்ளீட் பண்ணணும் இதை நாம் கம்ப்ளீட் பண்ணணும் அந்த ஆசை உங்கள் மனசில் இருக்கு ஆனால் செய்ய முடியலையே கால நேரம் அதுக்கு அனுகூலமாக இல்லையே ராசிநாதன் ஆறில் மறைவு குரு சரி அஞ்சு பன்னெண்டுக்குடிய செவ்வாய் எட்டில் மறைவு சரி தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் மறைவு பாருங்க ஒன்பதாம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் மறைவு பத்தாம் அதிபதியும் பன்னெண்டில் இணைகிறார் அப்ப கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க சாமி எதையுமே மூவ் பண்ண முடியல ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறானே ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அது ஒரு மம்பு வழக்கு இருக்குது ஒரு கேஸ் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கோம் ஈஸியாக முடிக்க வேண்டிய ஒரு கேஸாக இருக்கும் ரொம்ப சிம்பிளாக முடிக்க வேண்டிய கேஸாக இருக்கும் உங்கள் சைடில் நிறைய நியாயங்கள் இருக்கும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் ஏன்னா உங்கள் சைடில் அந்த ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பட் அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும் சம்மந்தமே இல்லாமல் காரணமே இல்லாமல் தள்ளி போகும் நியாயமானவர்களாக நீங்கள் இருப்பீங்க ஆனால் உங்கள் பக்கம் தீர்ப்பு வராது இதெல்லாம் மன சங்கடத்தையும் ஒரு மன பயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்போ இந்த மாதிரி கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து நீங்கள் உத்தியோகம்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கற்பனையை மாற்றிக்கோங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துக்கு மேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்களை கற்பனை பண்ணிக்கோங்க இப்போது உங்களுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க வேறு ஒன்றும் இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த நேர சப்ஜெக்டாக உங்களுடைய பொசிஷனுக்கு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க மேட்ச் ஆகும் அப்போ கையில் முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் இருந்தும் உழைக்க தயாராக இருந்தும் பலவித காரணங்களால் திக்குமுக்காடி திணறிக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய தனுசராசி நேயர்களை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது செய்யணும்னு எண்ணம் இருக்குது உழைக்கிறதுக்கு உடம்பு தயாராக இருக்குது கஷ்டப்பட வேர்வ சிந்த நீங்கள் தயார் ஆனாலுமே கூட கால நேரம் சரியில்லை அப்போ இந்த கால சூழ்நிலையில் இந்த டிசம்பர் மாதம் இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உதவுமா இதுதான் கேள்வி நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே நான் அதனால் தான் சொன்னேன் நிச்சயமாக இந்த மாதம் ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உண்டு இந்த செவ்வாயும் ராகுவும் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுத்து அந்த பிரச்சனைக்கு மேலே ஒரு பிரச்சனையை கொடுத்து கழகம் பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு இணங்க ஒரு அற்புதமான ராஜயோகத்தை தர இருக்கின்றார்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது தனுசு ராசி நம்ம எத்தனையோ தனுசு ராசி அன்பர்களாக பார்க்குறோம் லாஸ்ட் மினிட்ல வருவாங்க சார் நாளைக்கு கோர்ட்டு தீர்ப்புங்க என்னை எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒருத்தர் பேசுகிறார் சார் நாளைக்கு தீர்ப்புங்க எப்படியாவது என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி அப்படிங்கிறார் ஜட்ஜ்மெண்ட்டு நாளைக்கு அப்போ அதே போல் லாஸ்ட் மினிடில் ஏறும்போது வீடை காப்பாத்துங்க ஜப்திக்கு போகுது கம்பெனிக்கு போகுது இந்த மாதிரி கடைசி நிமிஷத்தில் வந்து நிற்கிறாங்க அதே போல தனுசு ராசி என்பதில்லை கடைசி நிமிஷத்தில் இருந்தாலுமே கூட நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது விதி நிச்சயமாக இந்த விபரீத ராஜயோகம் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்கள் எங்கே நம்ம தோற்றுருவோமோன்ற பயம் வேண்டாம் ஜெயிக்கக்கூடியவர்களாக நீங்கள் பிரகாசிப்பீர்கள் அதுவும் இந்த செவ்வாயும் ராகவும் பெரிய யுத்தம் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய அவங்க ரெண்டு பேரும் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வருஷ கணக்கில் சண்டை போடுவாங்க உங்களுக்கு தெரியாது செவ்வாய் ராகு பற்றி யுத்தம் பண்ண ஆரம்பித்தாலும் வாக்குவாதம் பண்ணால் கூட சமயத்தில் முடிக்க மாட்டாங்க அப்போ போல் நீண்ட நாள் எல்லாம் கூட சனி நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு நல்ல பொசிஷனுக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரு அப்போ தனுசு ராசிக்கு மூணாம் இடம் ஆல்மோஸ்ட்டு இந்த ஏழரை சனி முடிய போகுது புரிதுங்களா அப்போது நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் வரப்போகிறீங்க நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே நல்ல யோகங்கள் காத்திருக்கிறது சரி தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தனுசுராசினியர்களை நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் என திறமை தனுசுராசினியர்களே எனி பிஸ்னஸ் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடுகளாக இருக்கலாம் வெளிநாட்டு உத்தியோகங்களாக இருக்கலாம் வெளிநாட்டு தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் என தருமை தனுசு ராசி நேயர்களே அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் அல்லது சரியாக பிஸ்னஸ் அமையாமல் இருக்கிறது அல்ல கொடுத்த பணங்காசி வெளியில் போய் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது ஏமாந்துடுறது அல்லது வருமானம் வராமல் இருக்கிறது வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது நிறைய இந்த சினிமா துறையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் அல்லது நிறைய அந்த சினிமா இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க கோவில் பூஜை செய்யக்கூடியவங்க கோவில் வச்சு நடத்தக்கூடியவர்கள் நிர்வாகம் செய்யக்கூடியவங்க அப்போ அது மாதிரி வேலை வாய்ப்புகள் வேலை இல்லாமல் இருப்பீர்களே ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாகும் எனதருமை தனுசு ராசி நேயர்கள் அப்போ வருமானம் அதிகரிக்கும் மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகம் நீங்கள் மாட்டா அமைதியாக இருந்தாலுமே கூட வேற யாரையும் நீங்கள் எதிரியாக நினைக்கலனாலும் இயல்பாகவே எதிரிகள் உங்களுக்கு அதிகம் அதாவது வெளிக்காமச்சிக்க மாட்டாங்க நல்லவர் மாதிரியே நடிப்பாங்க உங்களுடைய எதிரிகள் உங்கள் கூடவே இருப்பாங்க நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருப்பாங்க அப்போது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளும் குறையும் அதே போல் செய்வினை பிரச்சனைகள் செய்வினை குளார்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் அந்த மாந்திரிக தோஷங்கள் எல்லாம் இருக்குமே அந்த மாந்திரிக தோஷங்களும் விலகும் அல்லது ஒரு இடதோஷமாக இருக்கலாம் மெயினாக இடப்பிரச்சனைகள் இடதோஷங்கள் அந்த மாதிரி இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடப்பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை தனுசு ராசி நேயர்கள் அப்போ இந்த மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அற்புதமான மாதம் அற்புதமான யோகம் இந்த அற்புதங்கள் உங்களுக்கு நிகழ வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுக்கு நடக்குமா நடக்காதா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் ஸோ நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க எந்த பொசிஷனில் இருக்கீங்க உங்களுக்கு என்ன வேணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து நல்ல முன்னேற்றத்தோடு வாழுங்கள் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி